அந்த தெய்வம் சிலருக்கு மட்டும் தொடர்ந்து ஏன் இவ்வளவு துன்பங்களை கொடுக்கிறாரு அப்படின்னு நம்ம சில சமயங்கள்ல நினைச்சிருப்போம். அதற்கான பதில தான் இன்றைய கதையில நம்ம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது கதை கேளு லிட்டில் ஸ்டோரி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? அது ஒரு புகழ்பெற்ற குருகுலம். அங்க படிச்சுக்கிட்டு இருந்த சீடர்களுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம். உடனே தன் குருவை பார்த்து, குருவே, ஏன் தெய்வம் சிலருக்கு மட்டும் தொடர்ந்து துன்பம் கொடுக்கிறான் அப்படின்னு கேக்குறாங்க. இத கேட்ட குரு சிறிய கதை மூலமா அந்த சீடர்களுக்கு விளக்கம் கொடுக்க நினைச்சாரு. ஒரு சமயம் காட்டுக்கு வேட்டையாட தன் மனைவியுடன் வந்த வேடனுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. மிகுந்த பசியால் வாடிய நிலையில் ஒரு குளத்தில் தாமரை மலர்கள் அழகாய் மலர்ந்திருப்பதை கண்டார்கள். அவற்றை பறித்து அருகிலுள்ள காசி நகரில் விற்று பணம் சம்பாதித்து அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து பசியாறலாம் என முடிவு செய்து அந்த நகரத்தை அடைந்தார்கள். ஆனால் எவ்வளவோ முயற்சித்தும் பூக்கள் எதுவும் விற்பனைக்காகவில்லை. இறுதியில் அருகில் இருந்த ஒரு கோயிலில் இளைப்பாறினார்கள். அங்குள்ள சிவனின் தோற்றம் கண்டு வியந்து போய் தம்மை அறியாமல் அம்மலர்கள் அனைத்தையும் சிவன் சன்னதியில் வைத்து அழகு பார்க்க துவங்கினர். அவன் மனைவியோ சிவபக்தை. சிவபெருமானை பார்த்ததில் பசியும் பறந்து போனது. சிறிது நேரத்திற்கு பிறகு அவள் கோவில் பிரகாரங்களை தூய்மைப்படுத்த துவங்கினாள். சில நாட்களில் சிவ பூஜைக்கு மலர் கொணர்வதும் கோவிலை சுத்தப்படுத்துவதுமே அந்த தம்பதியரின் வாழ்க்கை முறையாயிற்று. மறுபிறவியில் அவர்கள் காசியில் மீண்டும் பிறந்தனர். ஒரு நாள் அந்த சிவக்கோயிலை கண்ட கணவர் பூர்வ ஜென்ம பக்தியால் உந்தப்பட்டு சிவன் முன் அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்தார். அப்போது அவருக்கு காட்சியளித்த இறைவன் அவரிடம் ஒரு தாமரை மலரை கொடுத்து, இந்த மலர் வாகனமாயிருந்து உன்னை சகல சம்பத்துகளுக்கும் அரசனாக்கும் என ஆசை கூறினார் இறைவன். அதன்படி அந்த புஷ்பமே வாகனமாய் அவரை சுமந்து சென்றதால் புஷ்ப வாகனன் என அழைக்கப்பட்டார். அவர் திறமையை கண்ட ஓர் அரசர் புஷ்பகத்தீவு எனப்படும் ஒரு தீவிற்கே மன்னராக்கினார். தன் மகளையும் அவருக்கே திருமணம் செய்து கொடுத்தார். அவர் மனைவியின் பெயர் லாவண்யா தேவி. சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர் இறைவனின் அருளால் பேரும் புகழோடும் தன் வாழ்க்கை இப்படி யோகமாய் அமைய என்ன காரணம் என யோசிக்க ஆரம்பித்தார். அச்சமயத்தில் அந்த நாட்டிற்கு வந்த முனிவரை சந்தித்து இது குறித்து கேட்டார். அம்முனிவர் மன்னரின் பூர்வ ஜென்மம் பற்றியும் சிவத்தொண்டு பற்றியும் கூறினார். அதை கேட்டதும் மன்னர் கண்களில் நீர் வழிந்தது. சாதாரண வேடனாய் இருந்த தம்மை ஒரு நாட்டிற்கே அரசனாக்கிய ஈஸ்வரனின் கருணையை எண்ணி மெய்சிலிர்த்தார். சிறிது காலத்திற்கு பிறகு தன் பிள்ளைகளிடம் அரசை ஒப்படைத்துவிட்டு ஓர் எளிய பக்தனாக தன் மனைவியுடன் சேர்ந்து அந்த ஈஸ்வரனுக்கு தொண்டு செய்ய விரும்பி காசி சென்றார். அவர் பூர்வ ஜென்மத்தில் செய்த நற்காரியங்களால் தான் இந்த ஜென்மத்தில் ஒரு நாட்டிற்கே அரசனானார் அப்படின்னு அந்த குரு தன் கதையை சொல்லி முடிக்கிறாரு. அந்த கதையை கேட்ட பிறகுதான் அந்த சீடர்களுக்கு போன ஜென்மத்துல நாம செய்யக்கூடிய செயல்களாலதான் இந்த பிறவியில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுதுன்னும் தவறெல்லாம் நம்ம மேல வச்சுக்கிட்டு தெய்வம் சிலருக்கு மட்டும் தொடர்ந்து கஷ்டங்களை கொடுக்கிறார் என எண்ணுவது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிறதையும் அந்த சீடர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம வாழ்க்கையிலையும் சில நேரங்கள்ல நாமளும் இது போலதான் நினைச்சிருப்போம். சில சமயங்கள்ல கெட்டது செய்யறவங்க ரொம்ப சந்தோஷமான மனநிறைவோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா நமக்கு தெரியும். அதுக்கு காரணம் பூர்வ ஜென்மத்துல அவங்க செஞ்ச சில நல்ல செயல்களாலதான். ஆனா இந்த ஜென்மத்துல அவங்க செய்யக்கூடிய பாவங்களால அந்த புண்ணிய கணக்குகள் குறைஞ்சுக்கிட்டே வரும், பாவ கணக்குகள் ஏறிக்கிட்டே போகும். போன ஜென்மத்து புண்ணியங்கள் இருக்க வரைக்கும் அவங்க வாழ்க்கை சந்தோஷமா தான் போய்கிட்டு இருக்கும். எப்போ அந்த புண்ணியங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமா ஒரு முடிவுக்கு வருதோ அந்த சமயத்துல இவங்க செஞ்ச பாவ கணக்குகள் அதிகரிச்சுட்டே போகும். அதுக்கப்புறம் அதற்கான கர்ம வினைகளை அவங்க அனுபவிச்சே ஆக வேணும். இதுதான் அந்த இறைவனுடைய திட்டம். இது தெரியாத சிலர் தான் கெட்டவங்க மட்டும் இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, கடவுள் அவங்களுக்கே எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கறாரு அப்படின்னு சொல்லி கடவுளை திட்டிக்கிட்டு இருப்போம். இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவு பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம தம்ஸ் அப் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.